உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Cuddalore அருகே கோவில் திருவிழாவில் ஒரே சமூகத்தை சேர்ந்த இரு தரப்பினர் போலீசார் முன்னிலையில் மோதிக்கொண்டதில் 10க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் காவல் சரகத்திற்கு உட்பட்ட நத்தம் கிராமத்தில் முத்துமாரியம்மன் கோவில் திருவிழா நடைபெற்று வருகின்றது. இந்த கோவில் திருவிழாவை நடத்துவதில் ஒரே கிராமத்தை சேர்ந்த இரு தரப்பினர் மோதலில் ஈடுபட்டுள்ளனர். இந்த மோதல் முற்றிய நிலையில் ஒருவரை ஒருவர் மாறி மாறி தாக்கிக் கொண்டனர். பின்னர் காவல்துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. அதன் பேரில் அங்கு வந்த காவல்துறையினர் இரு தரப்பினரையும் சமாதானப்படுத்த முயற்சி செய்தனர். ஆனால் காவல்துறையினரின் அறிவுறுத்தலை மீறி ஒருவரை ஒருவர் மாறி மாறி தாக்கிக் கொண்டனர். இதனால் அங்கு பெரும் பதற்றம் நிலவியது. இந்த மோதலில் 10க்கும் மேற்பட்டோர் காயமடைந்து கடலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து நெல்லிக்குப்பம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.